வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ஒரு ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்? கலைவாணர் அரங்கத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் நேற்று முதலமைச்சர் stalin அவர்கள் பேசின ஒரு விஷயம் பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குடும்ப கட்சி என்றால் கோபம் வருவதில்லை. திமுகவை குடும்ப கட்சி அப்படின்னு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்களே, அதுக்கெல்லாம் இப்பெல்லாம் கோபம் வர்றது கிடையாது. ஏனென்றால் குடும்பம் குடும்பமாக நாட்டுக்காக உழைத்தவர்கள் தான் திமுகவினர் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் stalin அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ இது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. குடும்ப கட்சி அப்படின்னு சொல்றதுனால கோபம் வரது கிடையாது அப்படின்னு சொல்றாருல, இது ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்தில் திமுக மீது முன்வைக்கப்பட்ட மிகப்பெரிய விமர்சனம் என்ன அப்படின்னா, திமுக ஒரு வாரிசு அரசியல் பண்றாங்க, குடும்ப கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் இந்த வாதத்தை முன்வைப்பாங்க. அது திமுகவை பயங்கரமா பாதிச்சுச்சு, எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேர்ந்துச்சு. எல்லா மக்களும் திமுக குடும்ப அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காகவே அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க, ஜெயலலிதா அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க. இது ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்தில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எது முன்னாடி வீக்காக இருந்துச்சோ, வீக்னஸாக இருந்துச்சோ, இப்போ அதை ஓப்பனாக சொல்லி ஆமாம் நாங்கள் குடும்ப கட்சி தான், குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் தான் பண்ணுறோம் அப்படின்னு இப்போ திமுகவுடைய தலைவர்கள் ஓப்பனாக ஒத்துக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் வாரிசு அரசியல் தான் பண்ணுறோம், வாரிசு இருக்கு, நாங்கள் வாரிசு அரசியல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து பேசுறாரு. கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சு அப்படின்னு முதலமைச்சர் வந்து சொல்றாரு. முன்னாடி அதிமுக ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ஜெயலலிதா அவர்கள் சரியான ஒரு கவுண்டர் கொடுக்கறதுக்கு இருந்தாங்க. அதனால திமுகவுக்கு இந்த குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் அப்படிங்கிற இந்த டாபிக் பயங்கர பாதிப்பை ஏற்படுத்துனுச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக ஸ்ட்ராங்காக இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வாய்ஸ் தமிழகத்தில் பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துறது கிடையாது. அதனால தான் இப்போ திமுகவினர் ஆமா நாங்கள் வாரிசு அரசியல் பண்றோம், குடும்ப கட்சி தான் நாங்கள் அப்படிங்கிறத இப்போ ஓப்பனாக ஒத்துக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த தைரியத்துக்கான காரணம் என்ன தெரியுமா? இபிஎஸ் அதிமுக வலிமையாக இல்லை, அதனால நம்ம என்ன பேசினாலும் பெருசாக எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது தேர்தல் காலத்தில் அப்படின்னு இப்போ திமுக தலைவர்கள் நினைச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்க. மேலும் பாஜகவினருடைய கருத்து என்ன தெரியுமா? ஸ்ட்ராங்கான நம்பிக்கை என்ன தெரியுமா? அண்ணாமலையுடைய 2.0 மிகப்பெரிய அக்ரெசிவா இருக்கும். அண்ணாமலை 1.0 வந்து பார்த்தீங்கன்னா 2024 தேர்தல் வரைக்கும், தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை வந்து படிக்கிறதுக்காக வெளிநாடு வந்து போயிட்டாரு. அண்ணாமலை 1.0 வரைக்கும் பாஜக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து சந்திச்சாங்க. 11 விழுக்காடு ஓட் ஷேரை வந்து வாங்கியிருக்காங்க. என்டிஏ 18 விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. சில பேர் 2014ஓட கம்பேர் பண்ணுவாங்க. 2014ஓட 2024 கம்பேர் பண்ணவே முடியாது. ஏன்னா 2014 பாஜகவை மையப்படுத்தி அரசியல் இல்லை. ஆனால் 2024 பாஜகவை மையப்படுத்தி பாஜக தலைமையிலான கூட்டணி தான் தமிழகத்தில் அமைஞ்சிச்சு. அப்படி பாஜக தலைமையிலான கூட்டணி அமைத்து 18% என்டிஏ வாங்குறாங்க அப்படிங்கிறது சேம் கிடையாது. போத் are not same அப்படிங்கிறத இன்னொரு முறை வலிமையாக சொல்லிக்கிறேன். அதனால பாஜகவினருடைய ஸ்டேட்மெண்ட் அண்ணாமலையுடைய 2.0 மிக அக்ரஸிவாக இருக்கும் அப்படின்னு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது திமுகவினர் மத்தியில் ஒரு பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை நவம்பர் மாதம், அடுத்த மாதம் லாஸ்ட்ல தமிழகம் திரும்புவதற்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். டிசம்பர் கடைசியில தான் கோர்ஸ் முடிய இருந்துச்சு. ஆனால் அண்ணாமலை எந்த ஒரு கேப்பும் விடாமல் டக்குன்னு அவருடைய கோர்ஸை வந்து முடிச்சுட்டு இந்தியா திரும்புவதற்கான ஃபுல் ப்ரிப்பரேஷனில் இருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, arappor iyakkam இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மிக முக்கியமான ஒரு RTI தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர் போகிறோம், திருச்சியிலேருந்து சென்னை போகிறோம் அப்படின்னா போகக்கூடிய அரசு பேருந்தில் போகும்போது போகக்கூடிய வழியில் ஹோட்டலில் வந்து பஸ்ஸை நிப்பாட்டுவாங்க பார்த்தீங்களா, வண்டி 10 நிமிஷம் நிற்கும், ஏதாவது சாப்பிட்றவங்க சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்களே. பஸ்ஸு எந்தெந்த இடத்துல நிற்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா இ-டெண்டர் முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட உணவகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை அதனுடைய அதிகாரப்பூர்வமான பட்டியலை இப்போ வந்து arappor iyakkam RTI மூலமாக பெற்று இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஹோட்டலில் தான் பஸ்ஸு வந்து நிற்கணும், இப்படி இந்த ஹோட்டல் இல்லாமல் வேறு ஏதாவது ஹோட்டலில் பேருந்து நிப்பாட்டப்படுது அப்படின்னா அது விதிமீறல், உடனடியாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ arappor iyakkam தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பரையும் அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த தகவலை பார்க்கும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் செய்ய வேண்டிய பணியை தனி ஆளாக arappor iyakkam செய்யுது அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். மீடியாக்கள் இவ்வளவு அக்ரஸிவாக இவ்வளவு ஃபோர்ஸாக இருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து பொதுமக்களுக்கு நல்ல ஒரு பயன் கிடைக்கும். ஆனால் மீடியாக்கள் இப்போ அப்படி கிடையாது. arappor iyakkam சிங்கிள் ஆளாக இப்போ மீடியாக்கள் செய்ய வேண்டிய பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. RTI மூலமாக தகவல் பெற்று எந்தெந்த உணவகங்களில் அரசு பேருந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை வந்து நீங்கள் இந்த வீடியோ போடும்போது ஸ்க்ரீன்லேயே பார்க்கலாம். தேவைப்படுறவங்க அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் போகக்கூடிய பஸ்ஸு ரூட்டில் இந்த உணவகங்களில் தான் பேருந்து வந்து நிப்பாட்டப்படணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த ரெண்டு டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.